சிவ சிவ சிவய நம. உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jaihind Tamil. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வெடால் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் மாசி மக தேரோட்ட காணொலி பதிவு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க ஆல் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்ல உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சிவ சிவ சிவய நம.
இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருநீலகண்ட பெருமானுக்கு அரே, திருநீலகண்ட பெருமானுக்கு, திருநீலகண்ட பெருமானுக்கு, சௌந்தரநாயகி அம்பிகைக்கு, சௌந்தரநாயகி அம்பிகைக்கு. அப்படியே அச்சதை கையில வச்சுக்கோங்க, கொட்டிக்கோங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேதோ சர்வ விக்னோபசாந்தயே. அப்படியே கையை மூடிக்கோங்க, வலது கை மேல வரணும். மமோபாக்த சமஸ்த துர்தய க்ஷயத்வாராசி பரமேஸ்வர ஆக்ஞாஹ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சிவ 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 சம்போ ராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய கர்மணஃ த்விதீய பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்திரே அஷ்டாவிகும்சதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்போத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானேன விவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே மங்களகர சோபகிருத நாம சம்வத்சரே உத்தராயணே சசரருதௌ கும்பமாசே சுக்லபக்ஷே ద్వాదశ్యాం சுபைதோ வாசரः சுபநட்சத்திரே சுபயோக சுபகரணே ஏவம் குண சகல விசேஷண வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபைதோ. அப்படியே உபதாரி எல்லாருமே வந்து அப்படியே மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்க கோத்திரத்தை மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்க நட்சத்திரம் உங்க பேரை சொல்லிக்கோங்க.
அதிகாரிகளுக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் மற்றும் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் அதிகாரிகளுக்கும் மற்றும் டாக்டர் ஃபயர் இன்ஜின் ஜேசிபி கார் அனைத்து அனைவருக்கும் ஆலய நிர்வாக சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மீண்டும் அடுத்த காணொலி பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் ஜெய்ஹிந்த் தமிழ். சிவ சிவ சிவய நம. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பார்க்குற ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. சிவ சிவ சிவய நம.